அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் திசா கல்யாண். நான் பத்தாம் வகுப்பு அ பிரிவில் படிக்கின்றேன். இது என் தனிநபர் செயல்பாட்டுக்கான விளக்கக் காட்சியாகும். எனது தனிநபர் செயல்பாட்டுக்கான தலைப்பு சிக்கலுக்கான தீர்வு. மழைக்காலத்தில் வரும் வெள்ளத்தை எவ்வாறு சமாளிக்க வேண்டும் என்பதை இந்த காணொளியில் பார்க்கலாம். வெள்ளம் மிகவும் ஆபத்தான இயற்கை பேரழிவுகளுள் ஒன்றாகும். எந்த பகுதியிலும் அதிகப்படியான நீர் சேகரிக்கப்படும் போது இது நிகழ்கிறது. இது பொதுவாக கனமழை காரணமாக நிகழ்கிறது. இந்தியா வெள்ளத்தால் அதிகமாக பாதிக்கப்படுகிறது. இது நிறைய தீங்கு விளைவிக்கும் விளைவுகளை கொண்டுள்ளது. வெள்ளம் வாழ்க்கை நிலைமைகளை சேதப்படுத்துகிறது மற்றும் இந்த பேரழிவில் இருந்து மீள்வதற்கு நிறைய நேரம் எடுக்கும். எனவே வெள்ளத்தால் ஏற்படும் பாதிப்புகளை அறிந்து அதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெள்ளத்தின் பின் விளைவுகளை பற்றி காண்போம். பாதிக்கப்பட்ட பகுதியின் அன்றாட செயல்பாடுகளில் வெள்ளம் குறுக்கிடுகிறது. கடுமையான வெள்ளம் பேரழிவை ஏற்படுத்துகிறது. வெள்ளத்தால் ஏராளமான மக்கள் மற்றும் விலங்குகள் உயிரிழந்து வருகின்றன. மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். வெள்ளத்தால் நோய்களும் பெருகும். தேங்கி நிற்கும் தண்ணீர் கொசுக்களை கவர்ந்து மலேரியா, டெங்கு மற்றும் பல நோய்களை உண்டாக்கிறது. மேலும் மின்கசிவு ஆபாயம் காரணமாக மக்கள் மின்சாரம் துண்டிக்கப்படுகின்றனர். உணவு மற்றும் பொருட்களின் விநியோகம் குறைவாக இருப்பதால் இயற்கையாகவே விலைகள் உயரும். இது சாமானியர்களுக்கு பெரும் சிக்கலை உருவாக்குகிறது. மிக முக்கியமாக ஒட்டுமொத்த நாடும் பொருளாதார இழப்பை சந்திக்கிறது. மக்களை மீட்பதற்கும் இந்த பேரழிவை சமாளிப்பதற்கும் தேவையான வளங்கள் பெரும் தொகையை கோருகின்றன. மேலும் குடிமக்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் உழைத்த வீடுகள் மற்றும் கார்களை இழக்கின்றனர்.
அதைத் தொடர்ந்து வெள்ளமும் சுற்றுச்சூழலை பாதிக்கிறது. இது மண் அரிப்பை ஏற்படுத்துகிறது மற்றும் அது மண்ணின் தரத்தை குறைக்கிறது. இதுபோல் வெள்ளம் தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களையும் சேதப்படுத்துகிறது மற்றும் மரங்களை இடமாற்றம் செய்கின்றன. எனவே இந்த மோசமான விளைவுகளை தவிர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெள்ளத்தை தடுப்பதற்கான வழிகளை பார்க்கலாம். வெள்ளத்தை தடுப்பதற்கான வழிமுறைகளை அரசும் குடிமக்களும் இணைந்து உருவாக்க வேண்டும். வெள்ளம் ஏற்படும் போது எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து முறையான விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். மேலும் வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருக்கும் பகுதிகளில் வெள்ள மட்டத்திற்கு மேல் உயரமான கட்டிடங்கள் இருக்க வேண்டும். மேலும் மழையின் காரணமாக அதிகப்படியான தண்ணீரை சேமிக்கும் திறன்மிக்க அமைப்பு இருக்க வேண்டும். இதனால் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவது தடுக்கப்படும். வடிகால் அமைப்பு அமைப்பை வலுப்படுத்துவது மிக முக்கியமான படிகளில் ஒன்றாகும். இதன் மூலம் தண்ணீர் தேங்குவதை தவிர்க்கலாம். இதனால் வெள்ளம் வராமல் தடுக்கலாம். மற்றபடி அணைகள் பலமாக கட்டப்பட வேண்டும். மலிவான பொருட்களை பயன்படுத்துவதால் அணைகள் உடையும். வெள்ளப்பெருக்கை தடுக்கும் வகையில் தரமான அணைகள் கட்டப்படுவதை அரசு உறுதி செய்ய வேண்டும். சுருக்கமாக மழை, பனிப்பாறைகள் உருகுதல் போன்ற இயற்கை காரணங்களை நம்மால் தடுக்க முடியாது. இருப்பினும் அணைகள் உடைந்து உடைப்பு, மோசமான வடிகால் அமைப்பு, எச்சரிக்கை அமைப்புகள் நிறுவுதல் மற்றும் பல மனிதனால் உருவாக்கப்பட்ட காரணங்களை நாம் நிறுத்த முடியும். வருடத்தில் அதிக மழை பெய்தாலும் ஒருபோதும் வெள்ளத்தை சந்திக்காத சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் இருந்து நாம் உத்வேகம் பெற வேண்டும். எனவே நாம் அனைவரும் சேர்ந்து மழைநீர் சேமிப்போம், மண் வளம் காப்போம், வெள்ளங்கள் வராமல் நம் நாடை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.